ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ணே. அந்த பணக்கார கும்பலோட நமக்கு ஏன்னே? அடே தம்பி, அந்த ஆண்டவனே நம்ம கூட இருக்கான்டா. அவங்க பணம் மட்டும் இல்லடா, பணத்தோட பாவத்தையும் சேர்க்கிறாங்கடா. ஆனால் இப்போ தெரியாது நாம் பணத்தோட பாவத்தையும் சேர்க்கிறோம் என்று. ஒரு கஷ்டம் வரும்போது தான் அந்த வலியை தாங்க முடியாமே நான் எந்த பிறவியிலே செய்த பாவமோ என்று அழுவாம் பார், அப்போ தெரியும். அப்போ அந்த ஆண்டவனும் கூட கருணை காட்ட மாட்டான்டா. பணம் சம்பாதிப்பது ரெண்டு வகைடா. ஒன்று தானா வந்து சேரும், இரண்டாவது நாம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிப்பது. தானா வந்தது தானாவே போய்விடும், அதை யாராலும் தடுக்க முடியாது. சில உறவுகளும் அப்படித்தான். ஆனால் நாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்து உழைத்து சம்பாதித்தது உயிர் இருக்கும் வரை, நோ நோ, உயிர் போன பிறகும் நம்ம சந்ததியை விட்டு பிரியாது. அதுதான் பரம்பரை பணக்காரன் என்பது. நான் இரண்டாவது வகை சேர்ந்தவன்டா. அந்த பணக்கார கும்பல் முதல் வகை சேர்ந்தவங்க. இன்னைக்கு வந்த மாதிரி வரும், ஆனால் தங்காது, போய்கிட்டே இருக்கும். அது இப்போ தெரியாது, ஏன்னா சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதல்லவா. போகும்போது நமக்கே தெரியாது, வெள்ளம் போல் அடித்துக்கொண்டே போய்விடும். அவங்க மட்டும் நாம் பணம் சம்பாதிக்கிறோம் என்று நினைப்பாங்க, பாவத்தை மறந்து விடுவாங்க. பணம் போன மாதிரி பாவம் போகாது தம்பி, அதை நீ அனுபவிச்சு தான் தீர வேண்டும். பணம் போன ஈஸியாக செய்த பாவம் உன்னை விட்டு போகாது. அது எந்த ரூபத்திலாவது நாம் தான் அனுபவிக்க வேண்டும். பணம் இருக்கும்போது அதை அனைவரும் அனுபவிப்பார்கள், ஆனால் பாவம்தான் செய்தவன் மட்டும் அனுபவிப்பான். கர்ம சும்மா விடாது தம்பி. நீ செய்தது நீ மறந்துடலாம், ஆனால் கர்ம எப்பவும் மறக்காது. கடைசி நேரத்திலாவது கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும். இது உண்மை, இது சத்தியம். நான் நேரலையாக பார்க்கிறேன். அதிலும் சகோதரனை மோசம் செய்தால் அந்த பாவம் ஏழேழு ஜென்மத்துக்கு விடாது. தொடர்ந்து அவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளைகளும் அனுபவிக்க வேண்டும். மறந்து விடாதே. அதுதான் வாரசத்துவம் என்பது. அந்த நோய் பரம்பரை பரம்பரையாக வரும். அதுதான் முன் பிறவியில் செய்த பாவ புண்ணியம் என்பது. புண்ணியம் வருமோ வராதோ, ஆனா பாவம் மட்டும் கண்டிப்பாக வரும் நண்பா. அனுபவிச்சே தீரணும். இது முற்றிலும் உண்மை, தெரிந்து கொள்.